கீழே உன் வேலை பார்ப்பான் 32 தான் இருக்கு போய் ஆட்டோ
வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S. Srinivasan, Kallakurichi மாவட்டம் நிரம்பி கிராமத்திலிருந்து பேசுகிறேன். இப்போ ஜீவாமிர்தம் செய்யறதுக்கு நம்ம இப்போ செய்கிறோம்.
42.
பச்சை சாணம் ஒரு 5 கிலோ எடுத்துக்கிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும்.
தம்பி வா.
நல்லா சாணி தெளிக்கிறது போல் நல்லா கரைச்சிக்கணும்.
வெளியில போய்
நல்லா கரைச்சிக்கிட்டு இதில் கோமியம், இது கோமியம் ஒரு வருஷம் ஆன கோமியம்.
இது
இது 1 லிட்ரு. இது ஊற்றிக்கணும், ஊற்றி கரைச்சிக்கணும். இது வந்து கடல மாவு, மல்லாக்கட்டை பொடி, மல்லாக்கட்டை பொடி நல்லா நுணுக்கி இதில் போட்டுக்கணும். நாட்டு வெல்லம் 1 கிலோ இது போட்டுக்கிறேன். இது வரப்பு மண். இதெல்லாம் நுணுக்கி போட்டு எல்லாத்தையும் இதில் கொட்டி நல்லா கலக்கணுங்க. நல்லா இதே போல் திப்பு இல்லாமல் கலக்கணும். வரப்பு மண், பச்சை சாணம், கோமியம், மாவு, வெல்லம், அவ்வளோதான். எல்லாம் கலக்கிட்டு இந்த ட்ரம்மில் போட்டு வச்சு மூடிட்டு ஒரு 3 நாள் இருக்கட்டும். இது குப்பைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குப்பையெல்லாம் பொறுக்கணும். குப்பை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இருந்தாலும் நல்லது தான்.
இங்கே வந்து முகாம் நேரம் உட்காந்துருக்காங்க.
அப்படியே செஞ்சுட்டு அருமையாக இருக்கும். பாருங்களேன், நான் 3வது நாள் கழித்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி அருமையாக இருக்கும். நல்லா வாசம் வரும், அவ்வளோ வாசம் வரும்.
அண்ணா வந்து கயிறு
வயலில் விடும்போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். நன்றி தோழர்களே.
போமா.
வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S. Srinivasan, Kallakurichi மாவட்டம் நிரமதி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நாற்றுக்கு ஜீவாமிர்தம் தயாரிப்பதற்கு சாணம், பச்சை சாணம், ஒரு வருடம் ஆன கோமியம், வெல்லம், கடல மாவு, எங்கள் வயலில் விளைஞ்ச கடல மாவு, கடல மாவுங்க. இது மல்லாக்கட்டை பொடி, இது வரப்பு மண், வயல் மண் எல்லாம் ஈரமாக இருக்குது, அதனால் ஓரமாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்களா மண்புழு இருக்குது, அதில் பார்த்தீங்களா மண்புழு. இது தண்ணி, கிணத்து தண்ணி. 1 1 2 3, இதுலேயே 4 5 6 பொருள். 6 பொருளை வச்சு இப்போ தயார் பண்ண போகிறேன். நன்றி. எங்கள் பக்கத்து காட்டில் அவங்க வயல் நாற்று விட்ருக்காங்க. அவங்க 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விட்டாங்க நாற்று, உரம் போட்டிருக்காங்க. எப்படி நல்லா பச்சையாக கட்டியிருக்கு. ஆனால் என்னது பார்த்தீங்களா, என்னது எப்படி இருக்கணும் பார்த்தீங்களா? கொஞ்சம் இருங்க, நான் காட்டுறேன்.
இது என்னோடய நாற்று. நான் வந்து 7ஆம் தேதி நான் விட்டேன். 7ஆம் தேதி தான் விட்டேன். அவங்க நாற்றுக்கும் என் நாற்றுக்கும் உள்ள வித்தியாசம் இதான். அவங்க நாற்று நல்லா கருங்கருங்கருன்னு பச்சையாக இருக்குது. என்னது வெளுத்தாப்பில் பச்சையாக இருக்குது. இதுக்கு மீனமிலம் 14ஆம் தேதி மீனமிலம் கொடுத்தேன். அப்புறம் இன்றைக்கி மண்புழு உரம் கொடுத்துருக்கேன். இப்போ தான் அமிர்த கரைசல், அமிர்தத்தில் ஜீவாமிர்தம் சொன்னேன் இல்லைங்களா, அதை தயாரித்து வச்சுட்டுன்னு வச்சுக்கிங்களேன். இன்னும் ஒரு 3 நாள் கழித்து ஜீவாமிர்தம் விடுவேன். வேப்பங்கொட்டை இடித்து வச்சுருக்கிறேன். வேப்பங்கொட்டையும் கோமியத்தில் போட்டு நேற்று தான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா இது சாறு உறிஞ்சும் பூச்சி. எப்பா எவ்வளோ பூச்சி பறக்குது பாருங்களேன். சாறு உறிஞ்சி பூச்சி. இதை அடிக்கிறதுக்கு இன்றைக்கி அடிச்சிடுவேன். ஒரு வரப்பை வெட்டி மண்ணை வச்சு கட்டியாச்சு. இப்படி தான் வரப்பை கட்டுறது. மண்ணை வச்சு கட்டணும். அள்ளி அள்ளி வச்சு கட்டணும். ஓம் ஓங்காரம். இப்போ 1 2 3 அந்த வயலை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது இது வெட்டி கட்டுவாங்க. சைடில் வெட்டியாச்சு. இந்த மரத்தெல்லாம் வெட்டி இங்கே போட்டு மிதிக்கணும். எவ்வளோ வேப்ப மரம் இருக்குது, இந்த ஒரு குண்டு ஃபுல்லாக போட்டு மிதிக்கணும். வரப்பு கழிக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரப்பு கழிச்சிட்டு அப்புறமா மண்ணை எடுத்து வச்சு கட்டுவாங்க. வரப்பு அப்படி தான் வெட்டி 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 இழுக்கணும். உள்ளார வெட்டி இழுத்துட்டு நல்லா கொஞ்சம் காய விட்டுட்டு கோரப்புல்லெல்லாம் நல்லா வந்துடணும். வந்துட்டு அடுத்த சால் அடித்து விட்டுறணும். அப்படின்னா தான் பில்லு நல்லா அறுபடும். கோரை 7 முறை ஓட்ட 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 தான் கோரை நல்லா அறுபட்டுரும்.